நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எப்படியாச்சும் வாங்கிடணும். எதங்க? சொத்தை, தங்க நகைய, கார் வண்டி வாகனத்தை, பதவியை எப்படியாச்சும் வாங்கிடணும். எப்படியாச்சும் நல்ல ஒரு உயர்ந்த ஒரு வேலை வாங்கிடணும். சரி, இந்த பணம், பதவி, வேலை, சொத்து, நகை, கார் வண்டி வாகனம் இதெல்லாம் எப்ப கிடைக்கும்? கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய பொன்னான நாள் எது? அது கிடைப்பதற்குண்டான முயற்சியை தொடங்கும் போது 100% வெற்றி லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நாள் எது? இல்லை உங்க கைக்கு அது எப்ப வந்து சேரும் அது தெரியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. ஒரு 6 வழியில் உங்களுக்கு வந்தே தீரும், நடந்தே தீரும். அந்த 6 வழிகள் எது அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ நீங்க mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் தவறாமல் முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விதியில் நடப்பது மதியால் கிடைப்பது. ஸோ அப்படித்தான் வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கோம். விதி என்னதான் நடத்தினாலும் என்னதான் கொடுத்தாலும் நம்மளுடைய மதியால ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு நம்ம கைக்கு கிடைக்கிறத கிடைக்க வச்சுக்கிறோம், தக்க வச்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் உங்களுக்கு எப்பொழுது நடக்கும், கிடைக்கும். ஸோ ஜோதிட ரீதியாக சம்பத்து தாரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய thiruvathirai நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஸோ அதற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அதுதான் உங்களுக்கு பணம், பதவி, பெயர், புகழ், திருமணம், லாபம் இவை அனைத்தும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இது இருக்கும். thiruvathirai நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் எதுனா புனர்பூசம். அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். குருனுடைய பிற 2 நட்சத்திரங்கள் அது எது அப்படின்னு தான் விசாகம், புரட்டாதி. அதுதான் அணுஜென்ம நட்சத்திரங்கள், திரிஜென்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள், இந்த நீங்க தேர்ந்தெடுக்கும் போது இந்த 3 நட்சத்திர நாள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு பணம், பதவி, பெயர், புகழ், திருமணம், Kulanthai bakiyam, திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், பெரிய அளவு லாபம் இவை அனைத்தும் கிடைப்பதற்கு 100% வாசல் கதவை திறந்து விடும் நாட்களாக இருக்கும். எத்தனை கிரகங்கள் எந்த விஷயத்துல தடுத்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த 3 நட்சத்திர நாள் உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷம். அதுல முதல்ல இந்த புனர்பூச நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் உடல் ரீதியான ஆரோக்கியம், நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உடல் ரீதியான பிரச்சனை, பல நோய் பிரச்சனை சீராகும், உங்களுக்கு சரியாகும்.
நீங்க உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்களுக்கு சொல்றீங்க, அதை மற்றவங்க கேட்கணும், உங்களுடைய முடிவை மற்றவங்க ஏத்துக்கணும் அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு தேர்ந்தெடுங்க, அன்னைக்கு கலந்துரையாடுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ மருத்துவ சிகிச்சையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சியாக இருந்தாலும் சரி, அந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்த நாள் என்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுக்கு அடுத்தபடியாக அதே புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு குடும்ப ரீதியான சொத்துக்கள் வரவு, குடும்பத்துல புது உறவு வருவது, புதிய நபரை நீங்க சந்திக்கிறது, முக்கியமான உறவுகள் உங்களுக்கு கிடைப்பது, அதே போல குடும்ப நபர்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல வச்சுருப்பீங்க, அந்த பணம் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு உதவும். ஸோ அன்றைய நாள் உறவுகளாக இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ஸாக பேசி அந்த பணத்தை வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் அன்று அவர்களிடம் ஒரு ஒரு ரூபாயாவது வாங்கிட்டீங்கன்னா அந்த பணமானது உங்களுக்கு ஈஸியாக வசூலாயிரும். ஸோ உறவுகளிடம் பகை இருக்குது, ஆனால் வேற வழி இல்லாத உறவா இருக்குது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற விஷயங்கள், அந்த உறவுகள் மூலமாக சில காரியம் நடக்கணும், அல்ல அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டியது தடையின்றி நடக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க புனர்பூச நட்சத்திரத்துக்கு தேர்ந்தெடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். மேலும் வெளிநாடு yogam, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல காரியம், இது அனைத்துமே அந்த புனர்பூச நட்சத்திரம் நடக்கும். பணம் வசூலாகும், தங்க நகை வாங்கக்கூடிய yogam உண்டு, தங்க வரவு இந்த புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா விசாக நட்சத்திரம், காதல் கைகூடும், பிள்ளைகள் வழியில ஒரு நன்மைகள் நடக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அரசியல் வாய்ப்பா இருக்கலாம், சினிமா வாய்ப்பா இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், ஒரு தொழில் வாய்ப்பு புதுசாக ஏற்படுத்துறதா இருக்கலாம். இதெல்லாமே விசாக நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே போல புதுசாக டூ வீலர் வண்டி வாங்கணும், கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உரிய நாளாக இந்த நாள் இருக்குது. இதே போல ஒரு பேங்க்ல போய் கடன் எதிர்பார்க்குறீங்க, லோன் ப்ராசஸ், ஸோ கடனை எதிர்பார்த்து போறீங்கன்னா அந்த விசாக நட்சத்திரம் அன்றுக்கு அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும், கடன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு வேலை விஷயத்துக்கு ட்ரை பண்ணி அந்த வேலை கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு விசாக நட்சத்திர நாள் அன்று உங்களுக்கு குறிப்பிட்டு அடமானத்தில் போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடியது புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரம் பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களோட பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற விஷயத்தை ஏற்றி கொடுக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தினால் அன்று அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நீங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க, பெரிய ஒரு பதவிக்கு நீங்க ட்ரை பண்றீங்க, அதுக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போறீங்கன்னா அது அன்றைய நாளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த புரட்டாதி நட்சத்திர நாள்ன்றது பெரிய வாழ்க்கையில உயர்ந்த ஒரு உச்சத்தை தொடுகின்ற ஒரு முயற்சியில் இறங்கினால் அது 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் உச்சத்தை தொடுவதும் உறுதி. அரசாங்க வேலை, அரசியல் வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு போன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு அடுத்தபடியா தொழில் விஷயம். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தன்று தொழில் லாபமும் தொழிலுக்குண்டான பயணங்களும் தொழிலுக்குண்டான வேலையும் நீங்க ஆரம்பிப்பீங்க. அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தொழில் ரீதியான ரிட்டர்னிங் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்பு இந்த புரட்டாதி நட்சத்திரம் அன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 3 நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் புரட்டாதி மூன்றுமே குரு பகவானுக்குரிய நட்சத்திரம் தான். நீங்க திருவாதிரையில பிறந்திருந்தா இந்த நட்சத்திர நாளன்று உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும், திருமண முயற்சி அல்லது வேலை தொழிலுக்குண்டான முயற்சி, விளையாடு எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த முயற்சியை 100% போட்டீங்கன்னா 100% உங்களுக்கு பலன் வரும், தடை இருக்காது. அதே போல் யதார்த்தமாக நடைமுறையில இந்த 3 நட்சத்திர நாட்கள் வரக்கூடிய நாட்களை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். பணவரவு, பாசம், பதவி, உறவு என முக்கியமான நபரை கொடுக்கிறது போன்றவையெல்லாம் இந்த 3 நட்சத்திர நாள் அன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால எத்தனை கிரகங்கள் தடுத்து நிப்பாட்டினாலும் இந்த 3 நட்சத்திர நாள் அன்று உங்களுக்கு வரவு உறவு கிடைப்பது நிச்சயம். அதுல எந்த விதமான தடையும் இல்லை. ஸோ இதை மட்டும் கவனிச்சு அந்த நட்சத்திர நாளன்றை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாத்திக்குங்க. அதைத்தான் அணுஜென்ம நட்சத்திரங்கள், திரிஜென்ம நட்சத்திரம் சொல்றாங்க. ஜோதிட சம்பத்து தாரை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும். மேலும் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ள வேண்டியது உங்களுடைய நட்சத்திராதிபதி யாரு? ராகு பகவான். அப்போ திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளகஸ்தி, சங்கரங்கோயில் எப்போதுமே இந்த திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்குங்க. பாத யாத்திரை, மலையேறி சென்று சிவனை அல்லது முருகனை ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ற பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. நடைபயணம், கிரிவலம் போன்ற விஷயத்தை பழக்கப்படுத்திங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. பயணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான முறையில இருக்கும் அலைச்சல். ஸோ அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் முக்கியமா ராகுகால பூஜை, துர்க்கை அம்மன் வழிபாடு மற்றும் காளியனுடைய வழிபாடை தவறாம பண்ணுங்க. எந்த விதமான தடைகள் இருந்தாலும் தெய்வங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகிமன் திருவடி சரணம்.